இதுல நான் சொல்றேன், பிஜேபி தடுக்குன்னு யார் சொல்றா?
தி.மு.க சொல்லுது.
தி.மு.க சொல்லுது. அதாவது இதை யாரும் யாரும் தடுக்கிறது கிடையாது. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அது சென்சார் போடக்கூடிய தனி ஆஃபீஸர், தனி டிபார்ட்மெண்ட். அதை அவங்க முறையாக அவங்க அப்ளை பண்ணல. அப்ளை பண்ணியிருந்தா முதல்ல இங்கே பண்ணும்போது அது பிரீமியர்ல கொடுத்தா 5 நாள்ல வந்திருக்கும். அவங்க பிரீமியர் கொடுக்கல, அதனால தான் இந்த பிரச்சனை. மறுபடியும் அது ரிவைசிங் கமிட்டிக்கு போயிருக்கலாம். அதில் 6 பேர் பார்த்த குழுவில் ஒருத்தர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அது ரிவைஸ் கமிட்டிக்கு போகிறது தான் சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை மீறி அவங்க கோர்ட்டுக்கு போகிறது தவறு. இதில் அரசியல் சூழ்ச்சி எதுவுமே கிடையாது. இதை கேட்க வேண்டியது ஸ்டாலின் தான் கேட்கணும். சிஎம் ஸ்டாலின் தான் கேட்கணும். சிஎம் ஸ்டாலின் இல்லை, அவர்கிட்ட கூட கேட்க வேணாம். நம்ம இந்த இருக்கல அந்த அது யாரு என்ன இது துணை முதல்வர் இல்லை, அந்த அல்லலிய பாபா, இது சேகர் பாபுட்ட கேட்கணும். சேகர் பாபுட்ட கேட்கணும்.
சேகர் பாபு திருப்பூர்.
போயிருக்கார்ல, இப்போ அப்பீல் எப்படி வந்துச்சு? சுவாமிக்கே சுவாமிக்கே சுவாமி சுவாமிக்கே சாமிநாத சுவாமி யாரு? அவர் நல்ல தீர்ப்பு தானே கொடுத்துருக்காரு. முருகனுக்கே பரமசிவன் யாரு? பரமனுக்கே பாடம் சேர்ந்த சுவாமிநாத சுவாமி நல்ல தீர்ப்பு தானே கொடுத்துருக்காரு. காலங்காலம் நடக்கவில்லை. இது கேவலமான அரசியல் நினைக்கிறார்.